இன்னைக்கு நம்ம எஸ்டிவி குழுவினர் சித்தர்கள் அருளிய வெற்றிலை ஜோதிடம் 108 சோழி ஜோதிடம் பற்றி தெரிந்து கொள்வதற்காக திருச்சி வயலூருக்கு போய்க் கொண்டிருக்கிறோம். சித்தர்கள் அருளிய வெற்றிலை ஜோதிடம் 108 சோழி ஜோதிடம். கேரளாவில் பார்க்கப்படுற 108 சோழி ஜோதிடம் வெற்றிலை ஜோதிடம் சரியாக கற்றுக்கிட்டு தீர்வு சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. ஜாதகத்தை விட மிக துல்லியமாக கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் சொல்லும் ஒரே ஜோதிடம் 108 சோழி ஜோதிடம் வெற்றிலை ஜோதிடம். இவர் பார்க்கும் பிரசனத்திற்கும் மற்ற பிரசன்ன ஜோதிடருக்கும் என்ன வித்தியாசம் என்றால், இவர் பிரசனம் பார்க்கும்போது ஒரே நேரத்தில் சோழி ஜோதிட பிரசன்னமும் கூடவே வெற்றிலை பிரசன்ன ஜோதிடம் இந்த இரண்டு பிரசன்ன முறைகளையும் ஒப்பிட்டு, அதாவது தாம்பூல லக்னம், சோழி லக்னம், ஆரூட லக்னம் இந்த மூன்றையும் வைத்து பிரசன்ன பலன்கள் சொல்வது மிகவும் சிறப்பாக உள்ளது. இவர் இரண்டு முறையையும் ஒப்பிட்டு பலன்கள் சொல்வது சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது.